வணக்கம். நம்ம சேனலுக்காக வந்திருக்கக்கூடிய பிரபல ஜோதிடர் நண்பர் கோகுல் ஐயா அவர்கிட்ட வந்து நம்ம சந்திர கிரகணத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலான்ட்டு. இப்போ முதல்ல அவர்கிட்ட வந்து கேள்வி என்னன்னா, என்னைக்கு சந்திர கிரகணம் அப்படின்றத பற்றி நம்ம கேட்க போகிறோம். நீங்களும் அதை தெரிஞ்சுக்கங்க.
வணக்கம், நமஸ்காரம் எல்லாருக்கும். இந்த வருடம் சந்திர கிரகணம் அப்படிங்கிறது செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒரு ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு கரெக்டா சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது பொதுவா ஒன்னா ராகு கூடவோ இல்லை கேது கூடவோ வந்து கிரஸ்தமாகும். இந்த தடவை வந்து ராகு கூட வந்து கிரஸ்தம் ஆகுதுன்றதுனால கொஞ்சம் வீரியம் ஜாஸ்தியாவே வந்து பார்க்கப்படுறது. அதனால அவசியமா இந்த வருட வரக்கூடிய இந்த சந்திர கிரகணம் எல்லாருமே கடைபிடிக்கணும். பத்தாவதுக்கு இந்த ராகு நட்சத்திரத்துல இருக்கிறவங்க திருவாதிரை, சுவாதி, அதுக்கப்புறமா வந்து சதயம், இந்த மூணு நட்சத்திரத்துல இருக்கிற எல்லாருக்குமே வந்து தோஷம் அப்படிங்கிறது ஏற்படுது. அதனால எல்லாருமே அந்த தோஷ நிவர்த்தியா அவங்கவங்க வீடு பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு நவக்கிரகம் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் ராகுக்கோ இல்லைன்னா சந்திர பகவானுக்கோ ஒரு அபிஷேகங்களோ இல்லை பூஜைகளோ, இல்லைன்னா உங்களுக்கு அந்த ராகுவுடைய தியான ஸ்லோகமோ இல்லைன்னா வந்து ஏதாவது மந்திரமோ இந்த மாதிரி ஏதாவது ஸ்லோகங்கள் தெரியும் பட்சத்தில் அந்த ஸ்லோகங்களும் நீங்க வந்து அவசியமா வந்து ஜெபம் பண்ணலாம். அதனால இந்த தடவை வந்து பொதுவா இந்த ராகுவுடைய நட்சத்திரத்துல இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது பிடிக்குதுன்றதுனால திருவாதிரை, சுவாதி அண்டு ஆஹ் சதயம் இந்த மூணு நட்சத்திரம் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப அவசியமா வந்து போயிட்டு அவங்களுக்காக சாந்திகள் பண்ணிக்கணும். மேற்கொண்டு இந்த அவிட்டம் நட்சத்திரம் பிளஸ் ஆஹ் இன்னொன்னு பூ பூரட்டாதி நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கும் அதோடைய வீரியம் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து போகுதுன்றதுனால ஸோ அவசியமா இந்த ஐந்து நட்சத்திரத்துல இருக்கிறவங்களும் உங்களுடைய வீட்டை சுத்தம் பண்ணிட்டு மறுநாள் கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்க வீடு பக்கத்துல இருக்கிற ஆலயத்துல போயிட்டு ஒரு அர்ச்சனையோ இல்லை அபிஷேகமோ அவசியமா செஞ்சுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை.
ஓகே. இப்போ பொதுவாகவே ராகு கேதுனாலே நம்மளுக்கு வந்து மக்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்குது. இந்த சந்திர கிரகணமும் ராகு கேதுக்குள்ளே வருது.
ம்.
இப்போ இந்த பரிகாரங்கள்லாம் தனித்தனியாக இந்த பரிகாரங்கள் இல்லாமல் இந்த ராசிகளுக்கு வேற ஏதாவது பரிகாரங்கள் ஸ்பெசிஃபிக்காக பண்ண வேண்டியதாக இருக்குமா? ஏன்னா பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் ராகு கேதுன்றதுனால. அதனால ஏதாவது எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஏதாவது பரிகாரங்கள் செய்ய வேண்டியது இருக்குமா, இல்லை இதுவே போதுமா?
இல்ல இல்ல அவசியமா வந்து எல்லாருமே வந்து பண்ணிக்கணும். இது வந்து நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு, நம்மளுடைய ஃபைனான்ஸுக்கு, நம்மளுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி நான் இப்போ உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் ரொம்ப எளிமையான முறையில.
ம்.
சக்தி இருக்கிறவங்க அன்னைக்கு எனக்கே வந்து ரெண்டு மூணு ஹோமம் அப்படிங்கிறது வந்து புக் ஆயிருக்கு. பெரிய அளவுல வந்து ராகுக்காகவோ சந்திரனுக்காகவோ வந்து வேள்வி பண்றவங்க இருக்காங்க. ஆத்துலயே வந்து ஒரு பெரிய குடத்துல ராகுவையும் சந்திரனையும் பூஜைகள், ஆராதனைகள், பிராண பிரதிஷ்டை உபச்சாரங்கள் எல்லாமே பண்ணி அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு தடவை ஹோமம் பண்ணி அதுக்கப்புறமா அந்த தீர்த்தத்தை அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கே அந்த மாதிரி ரெண்டு ஹோமம் இந்த தடவை இருக்கு. அதனால சக்தி இருக்கிறவங்க அவசியமா பெரிய அளவுல ஹோமங்கள் உங்களுடைய ஆத்துலயே நீங்க பண்ணிக்கணும். ஒருவேளை அந்த அளவுக்கு நமக்கு வந்து சக்தி இல்லை அப்படின்னா உங்களுடைய வீடு பக்கத்துல இருக்கிற ஆலயத்துல போயிட்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரியான வழிமுறையில நீங்க ஒரு அர்ச்சனையோ அபிஷேகமோ பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா பரிகாரங்களை பற்றி சொன்னீங்க.
ம்.
இப்போ சரியான நேரம், ஏன்னா நம்மளுக்கு வந்து நேரம் ரொம்ப முக்கியம். இப்போ நிறைய அந்த காலத்துல சொல்லுவாங்க இல்லையா, கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாது, நோயாளிகள் வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
இப்போ சரியான நேரம் தெரிஞ்சாதான் அவங்க வெளியே வராமல் பாதுகாக்க முடியும். இப்போ அந்த மாதிரி நேரங்களையும் நம்ம வந்து சொல்லி மக்களுக்கு புரிய வச்சா நல்லா இருக்கும்.
அவசியமா அவசியமா. சந்திர கிரகணம் அப்படிங்கிறது இந்த தடவை ஆவணி மாசத்துல கரெக்டா இருபத்தி ரெண்டாம் தேதி வருது தமிழ் மாச பிரகாரம். இங்கிலீஷ் பிரகாரம் செப்டம்பர் ஏழாம் தேதி சண்டே அன்னைக்கு நைட்டு ஒரு ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு கரெக்டா சந்திர கிரகணம் அப்படிங்கிறது பிடிக்க ஆரம்பிக்குது. எப்படியோ நம்மளுடைய ஊர்ல ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நம்மளுடைய ஊர்ல கரெக்டா ஐந்து ஒன்பது ஐம்பத்தி ஏழுக்கு அப்படிங்கிறது பிடிக்க ஆரம்பிக்குது. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அது நடுநிலைக்கு வரும்போது அது வந்து ஒரு இரவு ஒரு பதினோரு மணி நாற்பத்தி மூணு நிமிடங்கள், ஒரு பதினொன்னே முக்கா நேரம் அளவுல ஒரு முழுமையான சந்திர கிரகணத்தை வந்து நம்ம வந்து பார்க்க போறோம்.
சந்திர கிரகணம்
அதுக்கு அடுத்தது அந்த பூர்ணமா முடியிற டைம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா அந்த பதினொன்னே முக்கால இருந்து நைட்டு ஒரு மிட் நைட் ஒரு ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு ஒரு ஒன்றரை மணி கரெக்டா ஒரு ஒன்றரை மணிக்கு இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ஃபுல்லா முடிஞ்சிடும். ஸோ கரெக்டா எக்ஸாக்டா சொல்லணும்னா ரவுண்ட் ஃபிகரா பத்து மணிக்கு ஆரம்பிச்சு ஒன்றரை மணி வரைக்கும் இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது இருக்கு.
முடியும்.
ஒரு மூன்றரை மணி நேரம் நடக்கக்கூடிய ஒரு கிரகணமா இந்த தடவை வருது. பொதுவா வந்து ஒன்னா நம்மளுடைய இந்தியால தெரியாது, இல்ல தெரிஞ்சாலும் சில நேரத்துல ஒரு மணி நேரம் இருக்கும், சில நேரத்துல முக்கால் மணி நேரம் இருக்கும், சில நேரத்துல ரெண்டு மணி நேரம் இருக்கும், சில நேரத்துல பத்து மணி நேரமும் இருக்கும். ஆனா இந்த தடவை ஒரு பெரிய கிரகணம் தான், ஒரு மூன்றரை மணி நேரம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய அவகாசம் தான்.
ஒரு முழு கிரகணம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆனால் அவசியமா இந்த கிரகண நேரத்துல கர்ப்பிணி பெண்கள், அதே மாதிரி புதுசா தம்ப புதுசா கல்யாணம் ஆன தம்பதிகள், அதே மாதிரி ஒரு ஒரு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தை, இவங்க யாருமே நைட் ஒரு ஒன்பது மணியிலிருந்து காலையில வரைக்கும் வெளியே வர வேண்டாம் அப்படின்ற மாதிரி சாஸ்திரம் சொல்லுது.
வராங்கிறது நல்லது
வெளியே வந்து அந்த ஒளி வந்து அவங்க மேல பட்டுச்சு அப்படின்னா, இந்த கர்ப்பிணி பெண்கள் மேல பட்டுச்சுன்னா அந்த உள்ள இருக்கிற குழந்தைக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்துல ஒரு ஆபத்து வரும் அப்படின்ற மாதிரி சாஸ்திரம். புதுசா கல்யாணம் ஆன தம்பதி வரக்கூடாதுன்னு சொன்னது காரணம் என்னன்னா, அவங்க இப்பதான் வந்து ஒரு வம்ச விருத்திக்கான ஒரு அஹ் வழிக்குள்ள போக ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த வம்ச விருத்திய தடை பண்ணக்கூடிய ஒரு வீரியம் அந்த கிரகணத்துக்கு உண்டு. அதனால அவங்களும் அந்த ஒரு வயசு வரைக்கும் குழந்தை வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, ஒரு வயசு வரைக்கும் அது தெய்வம், தெய்வ குழந்தை, தெய்வத்துக்கு தோஷம்லாம் ஆகாது. அப்படி பட்டுச்சுன்னா வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் நிறைய பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிச்சிடும். அதனாலதான் வந்து தெய்வத்துக்கு தீட்டு ஆகாது அப்படின்ற மாதிரியான ஒரு பழமொழியே உண்டு. அந்த மாதிரி அந்த குழந்தை மேல அந்த ஒளி படாம இருக்க பட்சத்தில் நம்மளுடைய வீட்டுல நிறைய நல்லது நடக்கும். அப்படி ஒருவேளை அந்த ஒளி பட்டுச்சுன்னா நிறைய தீமைகள் நடக்கும்னு சாஸ்திரம். அதனால இந்த மூணு பிரிவுல இருக்கிற எல்லாருமே வந்து உங்க வீட்டுக்குள்ள சௌகரியமா சந்தோஷமா இருக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
இருக்கணும். நல்லது. இப்போ வந்து கிரகணத்தினால் நடக்கக்கூடிய நம்ம தீமைகள், அதாவது பரிகாரங்களை பற்றி பேசணும். அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு பாதிப்பு இருக்கணும்னு பேசணும். தீமை இருந்தால் ஒரு நன்மையும் இருக்கணும் இல்லைங்களா?
ம்.
எந்த மாதிரி கிரகணங்களுக்கு இது நன்மையா இருக்கும்? இல்லை ஒருவேளை இந்த கிரகணம் இந்த கிரகண நிலை முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த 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 ஏற்கனவே நம்ம பரிகாரம் பண்ண ராசிகளுக்கு ஏதாவது கூடுதலா அவங்களுக்கு வந்து இன்னும் நல்ல வாய்ப்புகள் இருக்கா?
இது ஒரு முக்கியமான கேள்வி, ரொம்ப ரொம்ப கரெக்டான ஒரு கேள்வி. அவங்க அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அவங்களுக்கு தெரியும். நம்மளுடைய ஜாதகத்துல சந்திரன், நம்மளுடைய ராசி தான் சந்திரன். அந்த சந்திரன் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துலயே ராகுவோ இல்ல கேதுவோ சுய ஜாதகத்திலே இப்படி ஒரு அமைப்பு இருக்கும் பட்சத்தில் இன்னைக்கு வந்து கரெக்டா அந்த ஏழாம் தேதி அன்னைக்கு வந்து அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு அமைப்பு நம்மளுடைய பிரபஞ்சத்துல வரப்போகுது. சந்திரன் ராகு, சந்திரன் வந்து கரெக்டா மகரத்துல இருந்து கும்பத்துக்கு வந்து ராகு கூட சேர்றாரு. சோ இதே மாதிரியான ஒரு அமைப்பு யாருடைய சுய ஜாதகத்துல இருக்கோ அவங்களுக்கு இந்த சந்திர கிரகணம் பெரிய ஜாக்பாட். இந்த கிரகணம் நடக்கிற டைம்லயே அவங்களுக்கு வந்து ஜாக்பாட் ஆரம்பிச்சிரும். நிறைய நல்ல விஷயங்கள் அடுத்த நாள்ல இருந்து வர ஆரம்பிச்சிரும். அது பேர் வந்து கிரகண யோகம் அப்படின்னு பேரு. ஏன்னா அவங்களுடைய ஜாதகத்திலே கிரகண தோஷம் தான்.
ம். இருக்கும்.
கிரகண தோஷம் கிரகணம் நடக்கும் போது அது கிரகண யோகமா மாறிடும்.
மாறிடும்.
அதனால அந்த ஸ்பெசிபிக்கா அந்த ஒரு கிரகணம் ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு பதினஞ்சு நாள் இல்லைன்னா மேக்சிமம் ஒரு இருபத்தி ஏழு நாள் திருப்பியும் அடுத்த அந்த சைக்கிளிங் அடுத்த நட்சத்திரம் சந்திரன் திருப்பியும் ராகு கூட சேர்ற வரைக்குமே ஒரு பெரிய ஜாக்பாட்டான ஒரு மாசமா.
ம். தொழில் ரீதியாவோ கல்வி ரீதியாவோ இல்லறத்துலயோ எல்லாத்துலயுமே அவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கும்.
ஆமா ஆமா எல்லாத்துக்குமே ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதுல ரொம்ப ரொம்ப முக்கியம் கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய ஆபத்தும் அவங்களுக்கு தான், பெரிய நன்மையும் அவங்களுக்கு தான்.
ஓ. ம். ம்.
யார் யாரெல்லாம் கும்பராசியா இருக்கீங்களோ உங்களுடைய சுய ஜாதகத்துல கும்பத்திலே ராகு இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த ஒரு மாசம் ரொம்பவே ஃபேவரபிளா இருக்கும். ஒரு அதீதமான ஒரு உயர்வை வந்து அவசியம் நீங்க வந்து தொடுவீங்க. இது வந்து ஜோதிட சாஸ்திரம்.
ம். ரொம்ப சிறப்பாக வந்து விளக்கமாக இந்த கிரகணத்தை பற்றி சொன்னீங்க.
ஆமா,
இது நிறைய பேருக்கு வந்து இது பலன் தரும்னு நினைக்கிறேன்.
அவசியம்.
இதை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. அடுத்தடுத்ததாக இருக்கக்கூடிய ஆன்மீக செய்திகளும் ஜோதிட சா சார்ந்த விஷயங்களும் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இந்த சேனல் மூலியமா மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னும் வேகமாக நிறைய விஷயங்கள் நாங்கள் கொண்டு வருவோம். இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கவங்க அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன்.
நமஸ்காரம்.